Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to casual home vlogs. காலை மாலை டீ காஃபிக்கு பதிலாக இந்த மாதிரி ஹெல்த்தியாக ஈஸியாக செஞ்சு பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும், உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. ஸோ இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் வந்து 3/4 கப் அளவுக்கு தோல் உளுந்து, கருப்பு உளுந்து தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ அது வந்து சேர்த்துக்கோங்க. கருப்பு உளுந்து உடம்புக்கு ரொம்பவே தெம்பு கொடுக்கக்கூடியது. இப்போது இதை சேர்த்துட்டு இதுக்கப்புறமா வந்து நார்மலாக நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த அரிசி தான் புழுங்கல் அரிசி. ஸோ அது வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த அரிசியையும் உளுந்தோடையே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த உளுந்து வறுப்படும் போது நல்ல ஒரு மணம் வரும். பாருங்கள், இப்போ நல்லா வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டாச்சு. அரிசியையும் உளுந்தையும் நம்ம ஒன்றா சேர்த்தே வறுத்து எடுத்துக்கிட்டோம். இப்போ இது வந்து நல்லா ஆறட்டும். நல்லா கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. இப்போ ஆறிடுச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் இதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது இதில் 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதை வந்து நம்ம இப்போ வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கொர கொரப்பாக அரைச்சிடாதீங்க, நல்லா நைஸாக இந்த மாதிரி வந்து பொடியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பவுடரை நம்ம ஒரே தரியாக யூஸ் பண்ண போகிறது இல்லை. இதை வந்து நம்ம வருட கணக்கில் கூட வச்சு யூஸ் பண்ணலாம். இப்போதைக்கு நமக்கு வந்து 3 ஸ்பூன் போதும். ஸோ இப்போ வந்து இதுலேருந்து நான் 3 ஸ்பூன் வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு மட்டும் இந்த பொடியை வந்து நம்ம எடுத்துக்கிட்டாச்சு. மிச்சம் உள்ளதை வந்து நல்லா அந்த சூடு எல்லாமே ஆறுனதுக்கப்புறமா நல்லா ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை ஒன்ஸ் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும் டக்குன்னு எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு. இதை விட நீங்கள் குவான்டிட்டி அதிகமாக கூட வந்து செஞ்சு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு அப்பப்போ அரைக்கிறதுக்கு தேவைப்படாது. ஸோ ஈஸியாக இருக்கும். இதை வந்து ஒரு 1 மந்த் 2 மந்த் நீங்கள் வைக்கிறீங்கன்னா வெளியில் வச்சுக்கலாம். வருட கணக்கில் வைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, ஏன்னா பூச்சி வந்துடும். ஸோ இப்போ வந்து நம்ம 3 ஸ்பூன் வந்து அந்த உளுந்து பவுடர்லேருந்து எடுத்தோம் இல்லையா, இதில் வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி வந்து தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி வந்து கட்டிகள் இல்லாமல் கலந்து எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து சும்மா ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்து நல்லா இந்த மாதிரி வந்து கலந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், கட்டிகள் எல்லாமே நல்லா உடஞ்சிருச்சு. இப்போது இது இருக்கட்டும். இப்போது நம்ம ஏற்கனவே உளுந்தும் அரிசியும் வறுத்தோம் இல்லையா, ஸோ அதே பேன்லேயே 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிடாதீங்க. ஆன் பண்ணதுக்கு முன்னாடியே இந்த ப்ரொசீஜர் செஞ்சுக்கோங்க. இப்போது இதில் நம்ம தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா இந்த பொடி, ஸோ இதை வந்து இதில் அப்படியே வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சியில் வரும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இந்த மாதிரி வந்து கிண்டி விட்டுக்கோங்க.
ஜஸ்ட்டு வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா நம்ம இந்த மாதிரி கொதிக்க வச்சு எடுக்கணும். அப்பப்போ இந்த மாதிரி கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, கட்டிப்படாமல் இருக்கும். நம்ம செய்கிற இந்த அளவு வந்து தாராளமாக 3 பேர் வந்து குடிக்கலாம். ஸோ பாருங்கள், இப்போ வந்து 5 நிமிஷம் வந்து நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம இனிப்புக்கு நாட்டு சர்க்கரை வந்து சேர்க்க போகிறோம். நாட்டு சர்க்கரை வந்து ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்கள் இனிப்பு சுவைக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது நாட்டு சர்க்கரை கலந்ததுக்கப்புறமா இதை வந்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமா ஜஸ்ட்டு வந்து ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் கொதி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது பார்த்திங்களா? இந்த ஸ்டேஜில் வந்து இந்த மாதிரி 1 கப் அளவுக்கு வந்து நம்ம வந்து பசும்பால் வந்து சேர்த்துக்கணும். காய்ச்சின பால் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, காய்ச்சாத பால் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். பசும்பாலுக்கு பதிலாக நீங்கள் வந்து தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். பட் நீங்கள் தேங்காய் பால் சேர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ நான் காய்ச்சாத பால் சேர்த்துருக்கிறதுனால நான் வந்து ஒரு கொதி விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போது இதில் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக இது வந்து அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து சேர்க்கணும். இப்போ தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் துருவல் நம்ம சேர்த்துருக்கிறதுனால நமக்கு குடிக்கும்போது நல்லா அந்த தேங்காய் துருவல் வந்து வாயில் கடிப்படும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், டீ காஃபிக்கு பதிலாக ஒரு சுவையான ஹெல்த்தியான ட்ரிங்க் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இது வளரும் பெண் குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது உடம்புக்கு. கை கால் இடுப்பு வலி, மூட்டு வலி இருக்கிறவங்களாம் தினமும் இதை 2 முறை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். உடம்புக்கு நல்ல தெம்பு தரக்கூடிய ஒரு ட்ரிங்க் இது. இது ஹெல்த்துக்கு மட்டும் இல்லை, டேஸ்ட்டுமே சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ஸோ டீ காஃபிக்கு பதிலாக காலை மாலை இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் வந்து நீங்கள் எடுத்து பாருங்கள், ரொம்பவே உடம்பு வந்து தெம்பாக இருக்கும். இதை ஒரு கிளாஸ் குடித்தாலே வயிற்றுக்கும் நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த ட்ரிங்க் ரெசிபியாக வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கணும்னா மறக்காமல் Casual home Vlogs சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.